அன்பிற்குரிய சகோதரர்களே, யூத சிறுவன் ஒருவனுக்கு நோய் ஏற்பட்டுருச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோய் நலன் விசாரிப்பதற்காக அந்த சிறுவன்கிட்ட போறாங்க. அந்த சிறுவன்கிட்ட நோய் நலன் விசாரிச்சுட்டு, இந்த மாதிரி நீ கலிமா சொல்லுப்பா, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள் அப்படின்னு அழைப்பு கொடுக்குறாங்க. இப்ப அந்த சிறுவன் தன்னுடைய தந்தையை பார்க்கறான். அந்த தந்தை சொன்னாரு, அபுல் காசிம், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மகன் காசிம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஆஹ் அபுல் காசிம் சொல்றத நீ ஏத்துக்கப்பா அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். உடனே அந்த பையன் கலிமா சொல்லி இஸ்லாத்திற்கு வந்துடுறான். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்கதஹு மினன்னார், நரகத்திலிருந்து இந்த சிறுவனை காப்பாற்றிய அல்லாஹுக்கே எல்லா புகழும் அப்படின்னு சொல்லி துவா செஞ்சாங்க. அன்பிற்குரியவர்களே, நோய் ஏற்பட்டுருந்துச்சு. நோய் ஏற்பட்டதின் காரணமாக நபி அவங்க அங்க போனாங்க. அந்த பையனுக்கு கலிமா சொல்லி கொடுத்தாங்க, இஸ்லாத்துக்கு வந்தாரு. ஒரு நல்ல ஒரு சீதேவித்தனமான முறையில மரணிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுச்சு. எனவே நோய் ஏற்படுவது அல்லாஹுவினுடைய அருள். இப்படி நோய் வந்துருச்சே, இப்படி கஷ்டகாலம் ஆயிருச்சே என்று நோயை திட்டக்கூடாது. இப்ப அந்த நோய் மரண நோய் ஏற்படாம இருந்திருந்தா, உடனே திடீர்னு மரணம் வந்திருந்தா அந்த சிறுவன் இஸ்லாத்திற்கு வருவதற்கு வாய்ப்பு இல்லாமல் போயிருக்கும். நோய் வந்ததின் காரணமாக ஆஹ் ஒரு தாமதம் ஏற்பட்டுச்சு. அங்கு கலிமா சொல்லிக் கொடுக்கப்பட்டு இஸ்லாத்திற்கு வருவதற்கு அது மிகப்பெரிய வாய்ப்பாக இருந்தது. எனவே நோய் அல்லாஹுவினுடைய அருள் என்பதை உணர்ந்து கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உணர்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக.